ஒரு கோரிக்கை விடுவீங்களா? இது மைத்திரி மை எஸ்பி திசாநாயக்க சொன்ன கூற்று தொடர்பில் ஒரு நடவடிக்கை எடுக்கணும் சம்பந்தமாக.
அதை பிற்போக்கான பார்வை கொண்டிருக்கின்றார்கள். அது அமைச்சர் திஸ் எஸ்பி திசாநாயக்கா மட்டுமல்ல, அநேகமான ஆண்கள் அது ஒரு பிற்போக்கான சிந்தனையை கொண்டிருப்பதை எங்களால் காணக்கூடிய இருக்கின்றது. பெண் அரசியலா என்று ஒரு முகம் சுளிக்கக்கூடிய தன்மை ஆரம் நான் தேர்தலில் போட்டியிட்ட அந்த ஆரம்ப காலத்திலே மிகவும் தொண்ணூறு விதமாக நான் அதை அனுபவித்திருந்தேன். முஸ்லீம் பொம்பளை அரசியலா இது நன்றாக இருக்குமா என்ற அளவுக்கு என்னை விமர்சித்தார்கள். இந்த விடயத்தில் ஒன்றை கூற வேண்டும். அரசியல் என்பது இன்று சமூகத்துடன் சமூக முன்னேற்றத்திற்கு மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அது எல்லா விடயங்களிலும் எல்லா துறைகளிலும், குறிப்பாக நாங்கள் கூறப்போனால் முதலாம் எனவே முன்னாள் அமைச்சர் எஸ் பி திசாநாயக்க கூறிய விடயமானது மிகவும் ஒரு பிற்போக்கான பெண் சமூகத்தை இழிவாக நினைக்கின்ற ஒருவராகவே நான் அவரை கருதுகின்றேன். அவர் உயர்கல்வி அமைச்சர், பெண்களை முன்னேற்ற வேண்டிய ஆண் பெண் ஐம்பது ஐம்பதுக்கு ஐம்பது வீதமாக இருக்கின்ற பெண்களையும் உயர் உயர்கல்வி கற்க வேண்டும், பெண்களை வழிநடத்த வேண்டிய ஒரு உயர்கல்வி அமைச்சராக இருந்து கொண்டு மிகவும் ஒரு ராயல் ஃபேமிலி அரச குடும்பத்தைச் சேர்ந்த எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த அந்த சந்திரிகா அவர்களை அவ்வாறு இழிவாக தனது ஆடையை கலட்டுவேன் என்று கூறுகின்ற அளவுக்கு மிகவும் இழிவான ஒரு செயலை செய்தது என்பது அன்று அனைத்து பெண்களும் கொதித்தெழுந்தார்கள். எங்களால் சில விடயங்களினால் எங்களால் அதை ஆக்ரோஷமாக தேர்தல் காலம் என்றபடியான அதனை ஆர்ப்பாட்டமாகவோ அல்லது வேறு விதமாக செயற்கொ முன் சென் முன் நின்று செய்து செய்ய செய்ய முடியவில்லை என்பதை நாங்கள் அந்த நேரத்தில் இருந்தோம். நாங்கள் அறிக்கைகளாக விடுத்தோம். இன்றும் கூட அதற்காக நாங்கள் இன்றும் நான் அதை அந்த அந்த செயலை கண்டிக்கின்றேன். அவர் என்றாவது ஒரு நாள் இந்த எங்களுடைய சந்திரிகா அம்மையார் அவர்கள் மன்னிக்கின்ற அளவுக்கு அவர் தன் அவர் அவரை அவருடைய அந்த வார்த்தைகளால் அவரது மனம் புண்பட்டிருந்தால் அவரை மன்னிக்க வேண்டும் என்பதற்கு அவர் என்ன எந்த வகையில் அவர் தனது மன்னிப்பை கேட்டுக்கொண்டாலும் அதை அவரை உன்னதமாக காட்டும். இல்லாவிட்டால் இந்த பெண்கள் மத்தியிலே நான் மட்டுமல்ல, நான் ஒரு குழுவை ஒரு பெண் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறேன் என்றவர்களை மிகவும் எத்தனையோ பெண்களிடம் கேட்டார்கள், நாங்கள் ஏதாவது செய்வோமா இவ்வாறு கூறுகின்றார் என்று. பொறுங்கள் பார்ப்போம். எனவே இவ்வாறான பெண்களுடைய ஆசீர்வாதத்தை அல்லது நல்ல நல் மதிப்பை அந்த அமைச்சர் பெற வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக அவர் எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். பெண்களை சமூகத்தில் அரசியலுக்கு வருகின்ற பெண்களை முகம் சுளிக்கின்ற நிலை அல்லது அவர்களை மானத்தை அல்லது அவர்களுடைய தரத்தை குறைத்து சொல்கின்ற எந்த விதமான செயற்பாடுகளும் இனி எந்த ஆணும் செய்யக்கூடாது என்பதற்கு இவர் ஒரு இவருடைய இந்த விடயம் ஒரு பெரும் விடயமாக எடுக்க வேண்டும். இதை ஊடகவியலாளர்கள் உங்களால் முடிந்த எந்த விடயத்தை நீங்கள் செய்தாலும் அதை நான் எனது சமூகம் சார்பாகவும் இங்கே வாழ்கின்ற சிறுபான்மை நாங்கள் வாக்களித்து விட்டு நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஜனாதிபதி எங்களை சிறுபான்மை எவ்வாறு எங்களை காப்பாற்றுவார், எவ்வாறு எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவார் என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இதை அவர் செய்தால் அந்த எங்களுக்கல்ல, அமைச்சர் எங்களை முன்னாள் ஜனாதிபதிக்கு மானம் போகவில்லை, இன்று மானம் போன நிலையிலே இருப்பவர் இந்த அமைச்சர் அவர்கள் தான் என்பதை குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகின்றேன்.
அவர்களிடம் ஒரு கேள்வி.
எந்த அரசை தெரிவு செய்கிறார்களோ அந்த அரசின் ஒரு சக்தி என்பது நிச்சயமாக தேவை. அரசியல் வந்து சக்தி இல்லாமல் நாங்கள் அவற்றை அடைய முடியாது. ஆகவே அந்த வகையில் தற்போது மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கும் ஜனாதிபதி அதிமேதகு மைத்ரிபால சிறிசேன சபை சிறிசேன தலைமையிலான அந்த அரசின் அரசியல் உதவிகளை இந்த எங்களுடைய செயற்பாடுகளுடைய மக்களுடைய தேவைகள், குறிப்பாக நான் முன்னும் குறிப்பிட்டபடி நமது தமிழ் பேசும் சமூகத்திலே உள்ள பெண்களின் தேவைப்பாடுகள், அதே போல பல்லின கலாச்சாரங்களை வளர்த்துக் கொள்வது, இவ்வாறான செயற்பாடுகள் நாங்கள் எதிர்காலத்தில் செய்ய இருக்கின்றோம். அவற்றுக்கு நிச்சயமாக அரசின் உந்து சக்தி தேவை. ஆகவே அந்த வகையில் தான் என்னுடைய எதிர்கால அரசியல் முன்னெடுக்கப்படும்.
அது கட்சி உண்மையில் தேர்தலில் போட்டியிட்டவரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தான். இரண்டு பேருமே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தான். அதாவது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவரும் போட்டியிட்டார், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயலாளரும் போட்டியிட்டார். நான் பாரம்பரியமாகவே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை சேர்ந்தவன், முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவின் இணைப்பாளர். ஒரு காலத்தில் இணையத்தினுடைய கூட்டத்திலே சென்ற வருடத்தில் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் எங்களுடைய அரசு சார்பற்ற நிறுவனங்களின் ஆதரவை கோரி வந்த பொழுது, தன்னுடைய அந்த ஆட்சி மாற்றத்துக்கான ஆதரவை கோரி இணையத்தில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தின பொழுது, எங்கள் மத்தியிலிருந்து ரணில் விக்ரமசிங்கவை அழைத்து வந்து விட்டார் என்ற செய்தியை நீங்கள் தான் போட்டீங்கன்னு நினைக்கிறேன் அந்த ஊடகத்தில். கமலதாஸ் அழைத்து வந்து விட்டார், இவன் ஒரு துரோகி என்ற நிலையில் அவர் வெளிப்படுத்தினார். அவர் கூட மைத்திரியினுடைய தேர் இணைப்பாளராக டிஎன்ஏ சார்பாக வேலை செய்திருந்தார். அவ்வாறாக இது ஒரு குடும்பம், பலவிதமான அரசியல் கருத்து. அதாவது நான் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, மஹிந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, மைத்திரிபால ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, அதே போல் திருமதி சந்திரிகா பண்டாநாயக்கா அவர் சுதந்திர கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, எங்களுக்குள் நிறைய உறவுகள், கருத்து பரிமாறல்கள் இருக்கணும். இது இதுதான் நாங்கள் எதிர்பார்க்கிற ஆரோக்கியமான அரசியல் கலாச்சாரம். ஆகவே யார் யாருக்கு வேலை செய்திருந்தாலும் பரவாயில்லை, எங்களுடைய அரசியல் தளங்களில் நின்று கொண்டு அந்த அரசியல் நலங்களை அடை அடைய வேணும் என்ற செயற்பாட்டாளராக எங்களுடைய இந்த பிரஜைகள் சபையினுடைய பல உறுப்பினர்கள் வேலை செய்திருக்கிறார்கள். இருக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. என் மீது இந்த தேர்தல் ஆரம்பித்த காலத்திலேயே என்னுடைய என் மீது பாதுகாப்பு தரப்பு நீங்கள் மிக கட்டுப்பாடாக நடந்து கொள்ளுங்கள், சிறிய சிறிய விடயங்களை கூட நீங்கள் அந்நிய நாடுகளுக்கு கொடுக்கக்கூடாது, அது எங்களுடைய இறைமையை மீறுவதாக அமையலாம் என்றும் குறிப்பிட்டிருந்தார்கள். அதன் அதற்கு அமைய நாம் பத்திரிகை ஊடகங்கள் வாயிலாக இவற்றை கண்டிக்க விரும்பியிருந்தாலும் கண்டிக்காமல் பொறுமை காத்து ஆனால் ஆரோக்கியமான நடவடிக்கைகளை எடுத்தேன். இது சம்பந்தமாக நான் உங்களுக்கு இரண்டு குறிப்பிட்ட நீங்கள் சம்பவங்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதை ஒன்று ஒவ்வொன்றாக சொல்லலாம். இந்த மட்டக்களப்பு சிவானந்த வித்தியாலய மைதானத்திலே சில நபர்கள் தாக்கப்பட்டார்கள். அந்த பையன்கள் எங்களுடைய பையன்கள் அல்ல. நான் அது சம்பந்தப்பட்ட கட்சி இணைப்பாளர் கௌரவ திரும மாசிலாமணி அவர்களிடம் விவரங்களை பெற்றேன். அது மட்டுமல்ல, என்னுடைய வலைப்பின்னல் ஊடாக அந்த தாக்கப்பட்ட இளைஞர்கள் சம்பந்தமாக தகவலை திரட்டினேன். போலீசாருடைய அக்கறையின்மையும் கண்டேன். போலீசார்களுக்கு போன் செய்து தயவு செய்து இந்த வன்முறை செய்கிறவர்களை நீங்கள் கைது செய்யுங்கள், அவர்களுக்கு வேண்டிய புனர்வாழ்வுகளுக்கான ஆயத்தங்களை செய்யுங்கள், இது உங்களுடைய கடமை என்று சொல்லியிருக்கிறேன். எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்கிறேன். அந்த பையன் அடிபட்டு கடத்தப்பட்டு சென்றவன் மீள இரகசியமாக விடுவிக்கப்பட்டான். அவன் விடுவிக்கப்பட்டது ஊடகங்களில் வரவில்லை. அதன் பின்னால் மறைந்திருந்த நாடகங்களையும் நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். எதிர்வரும் காலங்களில் புரிந்த என்ன, அதை எதிர்வருங்கா என்ன தகவல்களை நான் திரட்டி இருக்கிறேன். திடீரென்று கட்சி மாறி தங்களுடைய அரசியல் ஆதாயங்களை பெறுவதற்கு பல காரணங்கள் இருக்கும். இந்த இந்த விதமான திடீரென்று தேர்தல் காலங்களில் வேஷதாரிகளாக நாடகமாடி தங்களை முன்னுக்கு எடுத்தவர்கள் பற்றிய விவரங்கள் உரிய இடங்களுக்கு புலனாய்வு நடவடிக்கைகளுக்காக அனுப்பப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் தவறானவர்களுடன் கூட்டு சேர்ந்து இந்த எதிர்காலத்தில் வருகின்ற ஜனாதிபதியும், அதாவது எங்களுடைய புதிய ஜனாதிபதியும் தன்னை பலவீனப்படுத்திக் கொள்ளக்கூடாது, மக்களிடமிருந்து அந்நியப்படுத்திக் கொள்ளக்கூடாது என்ற என்னுடைய வேண்டுகோள். ஏனென்றால் அந்த கடத்தப்படுவது போல நடிப்பதும், அடிப்பது போல அடிப்பதும், அடி வாங்குவது போல நடிப்பதும், இப்படி ஒரு கலைஞர்கள் கூட்டம் ஒன்று இப்படி இருக்கிறது. ஆகவே அதை பற்றி விழிப்பாக இருக்க வேணும். இவர்கள் உண்மையான கொள்கைவாதிகள் தானா, உண்மையாக சிறுபான்மை சமூகத்துக்கு நன்மை செய்பவர்கள் தானா, ஊழல் அற்றவர்கள் தானா, அதிகார துஷ்பிரயோகம் செய்யாதவர்கள் தானா என்பதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை உங்களுக்கும் இருக்கிறது, சிவில் சமூக பிரசைகளாகிய எங்களுக்கும் இருக்கிறது. இந்த வன்முறையாளர்கள் என்ற கலாச்சாரம் இனிமேல் எங்களோட மக்கள்கிட்ட இருக்கக்கூடாது. நேற்று இந்த வீதிக்கு நான் சென்றபொழுது எல்லாருக்கும் உண்மையான நிம்மதியான சுதந்திர காற்றை நேற்று தான் நானும் சுவாசித்தேன். எங்களுடைய வீதிகள், எங்களுடைய இளைஞர்கள், மக்கள் எல்லோரும் சுவாசிக்கக்கூடிய தன்மை இருந்தது. அந்த பாதுகாப்பு படைகளை கொண்டு அச்சுறுத்துகின்ற அரசியல்வாதிகள் ஏவுகின்ற அந்த சூழல் இல்லாமல் இனி சுதந்திரமாக நாங்கள் செயற்படலாம். எங்களுடைய right to association, right to என்னன்னு சொல்ல, அதாவது கூட்டு சேர்ந்து செயற்பாடுகளை செய்வதற்கான உரிமை, அடுத்தது கருத்துக்களை சுதந்திரமாக வெளிப்படுத்துவதற்கான உரிமை எல்லாம் இந்த நல்லாட்சிகளை கொண்டு வருகிறார் எங்களுடைய ரணில் விக்ரமசிங்கே கௌரவ பிரதம மந்திரி அவர்களுக்குரிய ஆட்சி காலத்தில் ஏற்படும். இங்கே கட்சிகள் வேறுபாடு என்று கட்சி கருத்துக்கு வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் கட்சிகள் வேறுபாடின்றி நாங்கள் எல்லோரும் ஆட்சியில் பங்கெடுக்க இருக்கிறோம் என்பதனைத்தான் நாங்கள் இங்கே சொல்லுகின்றோம். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து சென்று நேற்றைய தினம் வரைக்கும் அந்த ஏதோ ஒரு விதமான சுதந்திரம் இல்லாத பயப்படுகின்ற அச்சப்படுகின்ற கருத்துக்களை வெளிப்படுத்த பயப்படுகின்ற நிலைமை உருவாக்கப்பட்டிருந்தது. கிறிஸ்மேன் துவக்கம் நேற்று வரை. ஆனால் எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வந்துவிட்டது. ஏனென்றால் அரசியல் தலைவர்கள் இடுகின்ற கட்டளைகளின் பிரகாரமே தான் அரச பாதுகாப்பு படைகளும் சரி இந்த நாட்டினுடைய மக்களும் சரி செயற்பட்டார்கள். இன்று அந்த வன்முறை கும்பல் புனர்வாழ்வுகளுக்கு கொண்டு செல்லப்பட வேணும். அவர்கள் புனர்வாழ்வு பெற்று தங்களுடைய ஆயுதங்கள் வைத்திருக்கின்ற மீது வைத்த நம்பிக்கையை கைவிட்டு உண்மையான நல்லாட்சி ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்து வர வேணும். இந்த அரசியல் கட்சிகள் இதை செய்யவில்லை. உண்மையில் எங்களுடைய வெற்றி பெற்றது எங்களுடைய பிரசைகள் தான், எங்களுடைய மக்கள் தான் அரசியல்வாதிகளுக்கும் வழிகாட்டி இந்த ஜனநாயக தேர்தலை வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறார்கள் என்றுதான் என்னுடையது. மக்கள் வன் செயலாளர்களுக்கு பாடம் படிப்பிச்சு விட்டார்கள். இனி சட்டம் இந்த வன்முறைகளை ஏவியவர்கள் அல்லது நடித்தவர்கள் இவர்கள் பற்றிய அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கடந்த காலத்தில் கடந்த அரசு யுத்த வெற்றிக்கு பின்னர் கடைபிடித்த இறுக்கமான கொள்கைகள் சம்பந்தமாக நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. யுத்தத்துக்கு முன்னரான காலப்பகுதியில் நீங்கள் பார்த்தீங்களா, வடகிழக்கு முழுக்க, வடகிழக்குக்கு வெளியிலையும் கூட நிறைய கொடி போட்ட ஐஎன்ஜிஓக்களுடைய வாகனங்களை அடிக்கடி நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். வடகிழக்கில் நீங்கள் எந்த கிராமத்துக்கு போனாலும் சிபிஓக்கள், என்ஜிஓக்களினுடைய நேம் போர்டுகள் எல்லாம் அளவுக்கு அதிகமாக இருந்திருக்கும். அவங்களுடைய செயற்பாடுகள் வந்து மிதமிஞ்சியதாக காணப்பட்டிருக்கும். ஆனால் யுத்தத்துக்கு பின்னரான சூழ்நிலையில் இந்த தேசிய பாதுகாப்பு சம்பந்தமான இறுக்கமான கொள்கைகளை கடந்த காலத்தில் பாதுகாப்பு செயலர் கடைபிடித்திருந்ததன் காரணமாக ஐஎன்ஜிஓக்களினுடைய செயற்பாடுகள் வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. ஐஎன்ஜிஓக்களுக்கான ஃபண்டிங், சிபிஓக்களுக்கு இலங்கையில் உள்ள லோக்கல் என்ஜிஓஸுக்கான அந்த ஃபண்டிங் எல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக முடக்கப்பட்டிருந்தது. அதுக்கு காரணம் உங்களுக்கு தெரியும், வெஸ்டர்ன் ஐஎன்ஜிஓக்கள் இங்கே கூடுதலான ஃபண்டிங்கை செய்து தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலால் நிறைய விடயங்களை மேற்கொள்ளுது என்ற வகையில் இந்த என்ஜிஓக்களின் ஐஎன்ஜிஓக்களினுடைய செயற்பாடுகளை முடக்கிறதற்கு கடந்த காலத்தில் பாதுகாப்பு தரப்பு விதித்திருந்த இறுக்கமான அல்லது அவங்க கடைப்பிடித்த இறுக்கமான கொள்கைகள் ஒரு காரணம். அந்த வகையில் தான் சிவில் பிரஜைகள் சபையினுடைய செயற்பாடுகளுக்கான போதிய நிதி என்பது இல்லாமல் இருந்த சூழ்நிலை இன்றைக்கும் இல்லை. அது அதால் வந்து எங்களுடைய செயற்பாடுகள் ஒரு மட்டமாக ஒரு லிமிட்டட் ஆக்டிவிட்டீஸ் தான் இங்கே பிரஜைகள் சபை செய்து கொண்டிருந்தது. முடியுமான வரை செயற்பாடுகளினுடைய செயற்பாடுகளுக்கு தேவையான நிதி வளங்கள் பற்றாக்குறை இருந்த பொழுதிலேயும் கூட முன்னுரிமைப்படுத்தி சில விஷயங்கள் சில விடயங்களில் வந்து செயற்பட வேணும் என்றதுக்காக செயற்பட்ட வரலாறுகள் கடந்த காலங்களில் இருந்திருக்கு. இதனை நாங்கள் ஒவ்வொரு செயற்பாடுகளையும் மீடியாக்களுக்கு கொடுக்கறதுல, பிரபல்யப்படுத்தி கொள்றதுல, பப்ளிசிட்டியில் வந்து தடங்கல்கள் அல்லது இதில் ஈடுபடுற ஆட்களுக்கான பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்கள் சம்பந்தமாக அதில் காணப்பட்டதன் காரணமாக தான் நாங்கள் அதில் மீடியாக்களுக்கு மிக உரமாக பப் பப்ளிசிட்டி கொடுக்க இல்லைன்றதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இதில் மேற்கொண்டு.